எப்போதுமே நம்ம முதலாளி அம்மா ரெண்டு மீன் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஒரு மீன் போதும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுவுமே வந்து ஒரு கிலோ இல்லைன்னா ஒன்று நூறு அந்த வெயிட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி மீனாக பார்த்து வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா சீபாஸ் மீன் சொல்லுவாங்க. இது துருக்கியில இருந்து வருது. அவர் ஒன்று ஒன்றா எடுத்து வெயிட் போட்டு பார்த்தாரு, எதுவுமே வெயிட்டு செட் ஆகல. கடைசியில் ஒன்று இரநூறு பக்கம் ஒரு மீன் இருந்துச்சு, அதை எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதே மீன் ஸ்பெயின்லேருந்து வரும். அந்த மீன் பார்த்தீங்கன்னா இதை விட விலை அதிகம். ஒரு வழியாக கட் பண்ணி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து குவைத்திகள் ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய மீன் வந்து இது சுட்டு தான் சாப்பிடுவாங்க, குழம்பு வச்சு சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நவர மீன் வச்சுருந்தாங்க. நவர மீனில் பெரிய சைஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் சின்ன சைஸ் இருந்துச்சு. சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலே வச்சுருந்தாங்க. இதுதான் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எனக்கு தேவையான ரொட்டியும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அரபிகள் எப்போதுமே வந்து காய்கறியை அதிகம் விரும்ப மாட்டாங்க. அவங்க விரும்புகிறது மீன், அதுக்கப்புறம் சிக்கன், மட்டன் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பில்லை ஒரு வழியாக கொடுத்தாச்சு. பில்லு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பக்கம் வந்துச்சு. வந்த வேலையை முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேங்க.